தண்ணீர் மாநாட்டிலே பங்கேற்றிருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்கள் மாடுகளோடு பேசுகிறார், மரத்தோடு பேசுகிறார், இப்ப தண்ணியோடு பேசுகிறாரா என்று நம்முடைய எதிரிகள், தற்குறிகள், சுத்தமா சிந்திப்பதற்கு திராணியற்றவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாநாடு ஏன்? ஒரு காலத்துல நான் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவன். ஒரு காலத்துல எங்க கிராமத்துல ஆற்றில் தான் நாங்கள் குளிப்போம், ஆற்றில் தான் நாங்கள் துணி துவைத்தோம். எங்கள் ஊர்ல சாக்கடை என்பது இல்லை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளேயே குளிக்கின்றோம், இன்றைக்கு எங்க வீட்டுக்குள்ளேயே துவைக்கின்றோம். எங்கள் ஆறு சாக்கடையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது என்ன காரணம்? யார் இதை இப்படி செய்தது? ஏன் இந்த தண்ணி மாநாடு என்று சொன்னால், கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட திருவாடர்கள், திராவிட திருடர்கள் என் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு தண்ணியினுடைய முக்கியத்துவம் குறித்து சொல்லி கொடுக்கப்படல, சொல்லி கொடுக்கல. அதனாலதான் ஆற்றில் விழுந்து குடித்த நாங்கள் இன்னைக்கு வீட்டுல வாளியில வச்சு தண்ணியை வச்சு மொந்து மொந்து குளிக்கிறோம். நகரத்துல சென்னையில குளிக்கிறவங்க மாதிரி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறவன் இன்னைக்கு குளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது எங்க போய் நிற்கும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு, எங்க போய் நிற்கும் என்கின்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தண்ணீர் மாநாடை நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தண்ணீர் பிரச்சனை, நதிநீர் பிரச்சனை ஒரு மாநிலத்தில் தொடங்கி தமிழ்நாட்டிலே வந்து ஓடுகின்ற இரு நதிகள் குறித்த சிக்கல் மிக கடுமையாக இருக்கு. ஆனா தமிழ்நாட்டிலேயே தொடங்கி தமிழ்நாட்டிலேயே நிறைவேறுகிற ஒரு ஆறு இருக்கு, அது தாமிரபரணி ஆறு. தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டில் தான் உற்பத்தி ஆகிறது, அது தமிழ்நாட்டிலேயே நிறைவு பெறுகிறது. ஆனால் அந்த தண்ணி நமக்கு பயன்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு பயன்படல. மதுரை உயர் நீதிமன்றத்துல கொக்கோ கோலாவுக்கும் பெப்சிக்கும் தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க கூடாது என்று நம் தமிழர்கள் வழக்கு தொடுத்தார்கள். அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த இந்த திராவிட திருடர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் உபரி நீரைத்தான் கொக்கோ கோலாவுக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிறான். அது எவ்வளவு கொடுத்தான் தெரியுமா? 78 ஏக்கர் நிலத்தை.
தூக்கி யாரு கொடுக்கிறான்? வெளிநாட்டுக்காரன் கொடுக்கிறான். 10 லிட்டர் தண்ணி விலை என்ன தெரியுமா? கொக்கோ கோலாவுக்கு இவன் கொடுக்கிறான் 10 லிட்டர் தண்ணி 37 பைசாவுக்கு கொடுக்கிறான். எவ்வளவு பெரிய வெக்க! தமிழன் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போடுவாங்கிறதுனால 37 பைசாவுக்கு 10 லிட்டர் தண்ணியை கோலாக்காரனுக்கும் பெப்சிக்காரனுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். தட்டி கேட்க இங்க ஆட்சியாளர் இல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி சொல்றான், நம்ம நரேந்திர மோடி சொல்றாரு, இனிமே பொருளை நாங்களே உற்பத்தி பண்ணிக்கணும், ஆனா என் நிலத்தில் இருக்கக்கூடிய நீரை மட்டும் வெளிநாட்டுக்காரன் உறிஞ்சி எடுத்துக்கணுமா? நான் கேட்கிறேன். ஆக இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மலையாளிக்கு தெரியுது தண்ணியோட வேல்யூ. அதனாலதான் அவன்லாம் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரமாட்டோம், எங்கள் நாட்டில் தமிழ்நாட்டுக்காரனுக்கு அந்த அறிவு சிறிதும் இல்லை. அதனாலதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நீர் மாநாடு போடுறாரு. எப்படி ஆடு மாடு மாநாடு போட்டு மேய்ச்சல் நிலம் குறித்த ஒரு செடி கொடி தாண்டா கொடுக்குது அப்படின்னு தன் தம்பி தங்கைகளுக்கு எப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரோ, அதே போல நீர் குறித்த இந்த தண்ணீர் மாநாட்டை என் அண்ணன் நடத்தி கொண்டிருக்கிறார். நாங்க ஒரே ஒரு உறுதி தான் கொடுக்கிறோம், நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் வாக்களித்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வணக்கம். நாம் தமிழர்.